தாராபுரத்தில் காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி திமுக மற்றும் காங்கிரஸ் மத நல்லிணக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திமுக தெற்கு மாவட்ட தாராபுரம் நகர கழக அண்ணா சிலை முன்பு அண்ணல் காந்தியடிகளின் நினைவு நாளையொட்டி தெற்கு மாவட்ட செயலாளர் இல பத்மநாபன் தலைமையில் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முன்னிலையில் நகர செயலாளர் முருகானந்தம், தாராபுரம் ஒன்றிய செயலாளர் எஸ் வி செந்தில்குமார், நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் மேற்பார்வையில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை திமுக கட்சியினர் நடத்தினர். உறுதிமொழி ஏற்பு விழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மதங்களைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றனர். ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மதவெறி பாசிச நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்திட வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதற்கு முன்னதாக அண்ணல் காந்தியடிகளுக்கு மூன்று நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ், திராவிட கழகத்தினர், திமுகவினர், மனிதநேய மக்கள் கட்சி, விசிக, பல்வேறு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.